எத்தனை கிடாரி வந்து சேல்ஸ்க்கு வந்து இப்போ இருக்கு?
ஆனால் பத்து குட்டி இருக்குண்ணா.
பத்து குட்டி இருக்கு. வந்து எப்படின்னாப்பா
வீட்டுக்கு வந்தால் முன்ன பண்ண கொடுப்பேன், ஆயிரம் ஐநூறு கம்மியாக கொடுப்பேன்.
கம்மியாக கொடுப்பீங்க.
மார்க்கெட்டில் ஒரு ஆயிரம் சேர்ந்தாகும்.
சரி சரிண்ணா. இல்லை நிறைய பேர் வந்து பார்த்தீங்களா இந்த பாக்கு வந்து அதிக ரேட்டுன்னு சொல்கிறாங்க, அது என்ன காரணம்ண்ணா?
ஆனால் குவாலிட்டி பொறுத்துண்ணா. இங்கே லோக்கல் குட்டி வந்து வளர்ச்சி வரதில்ல, சிந்தாமணி குட்டி வள வளர்ச்சி வருது.
குவாலிட்டியை பொறுத்து. ஆ ஸோ அது
அதனால் அது ரேட்டு முன்ன பண்ணாது.
ஏன்னா ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்தீங்களா இங்கே இருபதாயிரம் குட்டி அங்கே பத்தாயிரத்து கிடைக்குதுன்றாங்க.
அது கரையில் நிற்கணும், மட்டம் அடிக்கும், சைஸ் வராது, பால் அவர் நம்ம சொல்லிக்கிறதுக்கு வர எதிர்பார்க்க வராது.
மண்டபம் நிற்கும். ஆ ஆ
வித்தாலையும் காசு ஆகும், கறந்தாலையும் காசு நல்லா இருக்கும்.
ஆ
அது நல்லா வளர்க்குறத பொறுத்து ஒன்று பத்து தொண்ணூறு.
ஆ ஒரு வருஷ குட்டி ஃபைனலாக இது வந்து எவ்வளோ வந்தால் கொடுக்குற மாதிரி.
இது வளர்க்க வந்து ஒரு வருஷம் குட்டிண்ணா. அதெல்லாம்
இதெல்லாம் எவ்வளோ நான் விலை சொல்லியிருக்கீங்க?
இது வந்து
இப்போ நாம இங்கே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மாட்டில் வந்து ப்ராப்ளம் வந்து இருக்குன்றாங்க. ஸோ அதெல்லாம் எப்படின்னா எட்டு நாள் டைம் இருக்குது.
ஆனால் எட்டு நாள் டைம்ண்ணா. வீட்டுக்குள்ளேயே மேவு மேலே தீர்ந்தில்லை மாடு ரிட்டன் எடுத்துக்கலாம்.
எட்டு நாள் டைம் இருக்குது.
எட்டு நாள் டைம்.
இதெல்லாம் எவ்வளோ போகும் சனி மேலே விற்றா?
சின்னமலை வந்து ஒரு அறுபத்தஞ்சு ரூபா, அறுபது அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தி அஞ்சு. இது பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும் இந்த மாதிரி?
பால் முத கணக்கு ஒரு பதிமூணு பதினாலு.
பதிமூணு பதினாலு. சரி சரி. இது எத்தனை மாதம் ஆகும்ண்ணா கிடாரு?
இது எல்லாமே ஒரு வருஷம்
ஒரு வருஷம். சரி சரிண்ணா.
ஒரு வருஷம் பத்து மா அஞ்சு ரெண்டு ஒன்றரை வருஷம் கணக்கு.
இதெல்லாம் எந்த இருக்கா இல்லை கொஞ்சம்
மார்க்கெட்டும் பொருளுக்கு தகுந்த மாதிரி இருக்குண்ணா.
பொருளுக்கு அந்த மாதிரி இருக்கு.
தரமான பொருள் தரமான விலை.
ஆஹா சரி சரிண்ணா. இதெல்லாம் என்ன சின்ன கிடாரியா இருக்குண்ணா? இதுனா எவ்வளோ வந்தால் கொடுக்கலாண்ணா?
ஆனால் இருபது ரூபாய் மூணு மணி கொடுத்துருக்கோம்.
கிடாரினா இது என்ன பல்லு வச்சிருக்கா?
இல்லைண்ணா பள்ளிக்கு இது பள்ளிக்கு ஆறு மாதம் ஆகுண்ணா.
இது இன்னும் ஆறு மாதம் ஆகும்.
ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பையூருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிடாரி வந்து சேல்ஸ்க்கு வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து வீடியோஸ்ல வந்து பார்க்குறீங்க பாருங்க, இது எல்லாமே வந்து சேல்ஸுக்கு தான். எல்லாம் வந்து ஹெச்எப் ஜெர்சிங்க, ஒரு மாதம் கன்று, ஆறு மாதம் கன்று, ஒன்றரை வருஷம் கன்று எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இருக்குங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து ரேட்டுங்க வந்து சொல்கிறாங்க, எந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம் வந்து இருக்குது அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சப்போ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸாக வந்து இருக்கும். ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பார்க்குறீங்கன்னா நம்மளோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. கிடாரிங்கெல்லாம் நீங்கள் வந்து வாங்கி செக் பண்ணி வாங்குறது அது உங்களோட பொறுப்பு. ஸோ வாங்கும்போது நீங்கள் க்ளீனாக செக் பண்ணி எல்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டு ஸோ நல்லா வளங்க. அப்படியே வந்து இப்போ வந்து ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க எப்படி வந்து இருக்குன்னுட்டு. பிடிச்சா நீங்கள் வந்து கால் பண்ணி எடுத்துக்கலாம். மழை தூறல் வேறு வந்து காலையிலே வந்து விழுந்துட்டு இருக்கு. சரி ஓகே வந்துட்டோம், வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. நான் வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
நிறைய கிடாரி வந்து வச்சிருக்கீங்க. எத்தனை கிடாரி வந்து சேல்ஸ்க்கு வந்து இப்போ இருக்கு?
அண்ணா பத்து விட்டு இருக்குண்ணா.
பத்து குட்டி இருக்கு.
ஆமாண்ணா.
எல்லாம் ஹெச்எப்புங்களா இல்லை ஜெர்சியும் இருக்காண்ணா?
ஆ ஹெச்எஃப் ஜெர்சி இது ஆல் பிளாக்கு ஜெர்சோஸ்னு இருக்குண்ணா.
எல்லாமே இருக்கு. நான் உங்கள் பேர் எந்த ஊர்லாம் இருக்குது?
அண்ணா நாங்கள் வந்து நடுப்பையூர்ண்ணா.
நடுப்பையூர்.
என் பேர் பீமன்.
பீமன். இல்லை எத்தனை வருஷமா பண்ணுறீங்க இந்த வியாபாரம்?
ஆனால் எனக்கு ஒரு நாற்பது வருஷம் சர்வீஸ்ண்ணா.
நாற்பது வருஷம் சர்வீஸ்.
ஆமாண்ணா.
சரி சரிண்ணா. இதுங்களா எந்த ஊர் கிடாரிங்கண்ணா?
அண்ணா பூரா சிந்தாமணி குட்டிண்ணா.
சிந்தாமணி குட்டிங்க தான்.
ஆமாண்ணா.
இப்போ என்ன வயசுலேருந்து இருக்குண்ணா கிடாரிங்க?
எல்லாமே பத்து மாதம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் குட்டிண்ணா.
இந்த வயசு தான். அப்படியே வந்து பார்ப்போம்ண்ணா எவ்வளோண்ணா என்ன ரேட்டுக்குதுன்ட்டு.
ஆ சரிண்ணா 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 சரிண்ணா.
நிறைய வந்து கிடாரிங்க வந்து சேல்ஸ்க்கு வந்து இருக்கு பாருங்க. HF Jersey இருக்குங்க. அப்படியே வந்து ஒன்றா பார்ப்போம். ஸோ அப்படியே ரேட்டுங்களை வந்து சொல்கிறேன். உங்களோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணும்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடாரி வந்து வேணும்னா உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
நான் இந்த கிடாரியை பற்றி சொல்லணும்னா இது என்ன இது?
ஆனால் ஜெர்சி குட்டிண்ணா இது.
ஆ இதில் எத்தனை மாதம் ஆகுண்ணா கிடாரிங்க?
இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் குட்டிண்ணா.
ஒரு வருஷம் குட்டிங்க.
ஆமாண்ணா.
சரி சரிண்ணா. இப்போதெல்லாம் எங்கே நான் சேல்ஸ் பண்ணீங்க, எங்கே வாங்கிட்டு வரீங்கண்ணா நீங்கள்?
ஆனால் சிந்தாமணி சந்தையில் ஏற்றிட்டு வரோம்.
சிந்தாமணிலேருந்து ஏற்றிட்டு வரீங்க.
வீட்டான வந்தால் முன்ன பின்ன கொடுப்போம்.
முன்னோ ஆ இல்லை மார்க்கெட்டுக்கு வந்தால் எப்படி போகும் ரேட்டு?
இல்லை காரியமலை சந்தையில் விற்றுருவோம்.
இங்கே வீட்டுக்கிட்ட வந்தால் எப்படிண்ணாப்பா
வீட்டுக்கு வந்தால் முன்ன பின்ன கொடுப்போம். ஆயிரம் ஐநூறு கம்மியாக கொடுப்பேன்.
கம்மியாக கொடுப்பீங்க.
மார்க்கெட்டில் ஒரு ஆயிரம் சேர்ந்தாகும்.
சரி சரிண்ணா. இல்லை நிறைய பேர் வந்து பார்த்தீங்களா இந்த பாக்கு வந்து அதிக ரேட்டுன்னு சொல்கிறாங்க, அது என்ன காரணம்ண்ணா?
ஆனால் குவாலிட்டி பொறுத்துண்ணா. இங்கே லோக்கல் குட்டி வந்து வளர்ச்சி வரதில்லை.
குவாலிட்டியை பொறுத்து. ஆ
சிந்தாமணி குட்டி வள வளர்ச்சி வருது.
ஸோ அது
அதனால் அது ரேட்டுக்கு மூணு பண்ணாது.
ஏன்னா ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்தீங்களா இங்கே இருபதாயிரம் குட்டி அங்கே பத்தாயிரத்து கிடைக்குதுன்றாங்க.
அது கரலை நிற்கணும், மட்டம் அடிக்கும், சைஸ் வராது.
மட்டமாக நிற்கும்.
பால் நம்ம சொல்லிக்கிறதுக்கு வர எதிர்பார்க்க வராது.
ஆ ஆ
வித்தாலையும் காசு ஆகும், கறந்தாலையும் காசு நல்லாயிருக்கும்.
ஆ சரி சரி. இப்போ இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ விற்கணும்? சனி மேலே விற்றா ஹெச்எப் கிடாரிங்களா?
ஆனால் இதெல்லாம் சென மேலே ஒரு எழுபது ரூபாய்க்குண்ணா. இது எழுபது விற்கும்.
இதுவே எழுபது விற்கிங்கன்றீங்க.
இது ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது.
அதே வந்து ஹெச்எப்பில் எடுத்தீங்கன்னா அந்த சைடு இருக்குங்க.
அதெல்லாம் அது நல்லா வளர்க்குறத பொறுத்து ஒன்று பத்து தொண்ணூறு நீ வளர்க்குறத பொறுத்துண்ணா.
ஆ ஸோ பிரீடுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போகுதுன்றீங்க.
ஆமாம் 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 ஆமாண்ணா.
சரி சரிண்ணா. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து இந்த சைடு வந்து அதிகன்றீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரீடுக்கு தகுந்த மாதிரி வந்து ரேட் வந்து போதுன்றாங்க. அப்படியே வந்து ஓனர் ரேட்டுங்க வந்து கேட்போம். உங்களுக்கு வந்து ரேட்டு கட்டுப்படியாகி நேரில் வந்து பாருங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வந்து கிடாரிங்க வந்து எடுத்துக்கலாம். அப்படியே வந்து ஓனர் ரேட்டுக்கு வந்து கேட்டு சொல்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி வந்து உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
அதான் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டு. இப்போ கிடாரி வந்து எடுக்கணும்னா வீட்டுக்கிட்டே வரலாம், மார்க்கெட்டுக்கு வரலாம்.
ஆ கேரளாண்ணா.
சரி சரிண்ணா. கரெக்டாக எங்கண்ணா லொக்கேஷன்?
ஆனால் இங்கே பையூர்ண்ணா.
பையூர் அந்த அந்த ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு.
இது ஆராய்ச்சி பண்ணி வேணுமா?
சரிண்ணா. ஸோ வீட்டுக்கிட்ட வரீங்கன்னா அந்த பையூர் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு வந்தீங்களா, ஸோ அங்கேருந்து கால் பண்ணிங்களா கூட வந்து உங்களை வந்து கூட்டுப்பாங்க. அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்களா ஒரு கிடாரி வந்து இருக்குது. நான் இந்த கிடாரியை பற்றி அப்படியே சொல்லலாம்.
ஆனால் இது வந்து ஒரு வருஷம் குட்டிண்ணா.
கிடாரி ஒரு வருஷ குட்டி. இதெல்லாம் கொம்பெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கா, பழையபடி தான்.
பழைய பொடிண்ணா, கொம்பு ஆமாம்.
சரி சரிண்ணா. இப்போ இது சனிக்கு வரணும்னா இன்னும் எத்தனை மாதம் ஆகும்ண்ணா?
இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் ஆகும்.
இன்னும் மூணு நாலு மாதம் ஆகும். இந்த சுழியெல்லாம்னா
அதில் சென்டர் சொல்லி ஒரு நெத்தியில் ஒன்று மேலே ஒன்று.
சுழியெல்லாம் சுத்தத்தோட தான் இருக்குது.
நாம் சொல்லி தப்புக்கிற மாடம் வரதில்லைண்ணா.
ஃபைனலாக இது வந்து எவ்வளோ வந்தால் கொடுக்குற மாதிரிண்ணா?
ஆனால் ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருவோண்ணா.
இருபத்தி ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவோண்ணா.
சனி மேலே விற்றா எவ்வளோண்ணா கிடைக்குது?
ஒரு அறுபத்தஞ்சி எழுபது
அறுபத்தஞ்சு எழுபது. இன்னும் நாலு மாதத்துக்குள்ளே சனிக்கு வந்துடுன்றீங்க.
சரிங்க கொடுங்க.
ஸோ விலை வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பேசி ஏதோ வந்து எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்கலாம் வாங்க, இல்லை மார்க்கெட்டு போய் பார்க்குறதெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து கால் பண்ணிவிட்டு நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆலோ பிளாக் வந்து இருக்குது. இதை வந்து கேட்போம். இதெல்லாம் எத்தனை மாதம் கிடாரிங்கண்ணா?
ஆனால் இதெல்லாம் பத்து மாதம் குட்டிண்ணா.
பத்து மாதம் குட்டிங்க.
ஆமாண்ணா.
இதெல்லாம் என்ன போடியா இல்லை எல்லாமே போடி தான் இருக்கிறது எல்லாமே?
எல்லாமே போடிண்ணா, எல்லாம் போடி.
சரி சரிண்ணா. இதெல்லாம் எவ்வளோ நான் விலை சொல்லியிருக்கீங்க?
இது வந்து பத்தொம்பது ரூபா சொன்னா ஒரு பதினஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
பத்தொம்பது ரூபா விலை சொல்லியிருக்கீங்க. பதினஞ்சு வந்து கொடுத்துருவீங்க. ஸோ பத்தொம்பது விலை சொல்லி பதினஞ்சுக்கு வந்து கொடுத்துட்ற மாதிரி. இது வந்து வீட்டுக்கிட்ட வந்தால் இது விலையா இல்லை மார்க்கெட்டு போனால் இவ்வளோ போகணும்?
வீட்டான வந்து ஆயிரம் முண்டை மணி கொடுக்கணும்.
ஆயிரம்.
மார்க்கெட்டில் வந்து சேர்ந்தால் ஆயிரம் மணி சேர்ந்தாகும்.
சரி சரி சரிண்ணா. இப்போ நாம இங்கே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மாட்டில் வந்து ப்ராப்ளம் வந்து இருக்குன்றாங்க. ஸோ அதெல்லாம் எப்படிண்ணா?
ஆனால் எட்டு நாள் டைம்ண்ணா.
எட்டு நாள் டைம் இருக்குது.
சுற்றி பிள்ளையா மேவு மேலே தீர்ந்து மாடு ரிட்டன் எடுத்துக்கிறேன்.
எட்டு நாள் டைம் இருக்குது.
எட்டு நாள் டைம்.
ஸோ நீ உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாள் வந்து டைம் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து வந்து பா வச்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து கேட்டுக்கலாம். இது ஃபைனலாக எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா
பத்தொம்பது ரூபா சொன்னால் பதினஞ்சு ரூபா கொடுத்துருக்கணும்.
பதினஞ்சு வந்து கொடுத்துருவீங்க. ஸோ இந்த பழைய பொடி தான் ஒரு பதினஞ்சு வந்து கொடுத்துட்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்துனா இதுனா கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது.
இது ஜெர்சோஸ் பண்ணது.
ஜெர்சோசன்.
ஆமாம்.
இது எத்தனை மாதம் ஆகும்ண்ணா? இது ஒரு வருஷம் குட்டி.
இது ஒரு வருஷம் குட்டினா.
எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க?
ஆனால் இருபத்தி நாலு ரூபா விலை சொன்னேன்.
இருபத்தி நாலு சொல்லியிருக்கீங்க.
இருபது ரூபாய் மூணு பணம் தான் கொடுத்துருவேன்.
இருபது ரூபாய்க்கு முன்ன பண்ண கொடுத்துருவீங்க. இதெல்லாம் எவ்வளோ போகும் சனி மேலே விற்றா?
சின்னமலை வந்து ஒரு அறுபத்தஞ்சு ரூபா, அறுபது அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தி அஞ்சு. இது பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும் இந்த மாதிரி?
பால் முத கணக்கு ஒரு பதிமூணு பதினாலு.
பதிமூணு பதினாலு. இதெல்லாம் எல்லா ஊருக்கும் கிளைமேட்டுக்கும் தாங்க மாட்டேன் இந்த மாதிரி கிடையாதுங்க.
இது வெயிலுக்கு மழைக்கு தாங்க மாட்டேன், எல்லாம் தாங்கும்.
இது எல்லாமே இது வெள்ளம்னா
இந்த மூணு மாடுமே வெயிலுக்கு மழைக்கு தாங்கும், ஜெர்சும் தாங்கும்.
ஆ
ஹெச்எப் வந்து ஒரு கொஞ்சம் மூணு பண்ணது
ஆ நம்ம ஊரை பொறுத்து நம்ம எடுத்துக்கணும்.
கிளம்பிட்ட பொறுத்து.
சரி சரி சரிண்ணா. இது ஒன்று சனி வரணும். இது எத்தனை மாதம் ஆகணும்?
இன்னும் ஒரு நாலு மாதம் ஆகணும்,
இன்னும் நாலு மாதம் ஆகும். சரி சரி.
அப்போ சைஸ் வரும்.
ஆ சரி சரிண்ணா. அடுத்து வந்து பார்க்கலாம் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் எச்சாப்பண்ணா ஜெர்மன் பிரீடா?
இது ஹெச்எப் ஜெர்மன் பண்ணது. ஆமாண்ணா.
சரி சரி. இது எத்தனை மாதம் ஆகுண்ணா கிடாரி?
இது எல்லாமே ஒரு வருஷம்,
ஒரு வருஷம். சரி சரிண்ணா.
ஒரு வருஷம் பத்து மா அஞ்சு ரெண்டு ஒன்றரை வருஷம் கிடக்கு.
இதெல்லாம் எந்த ஊர்? பெங்களூர் குட்டிங்க தானா?
பூரா சிந்தாமணி குட்டி தான்.
சரி சரிண்ணா. எல்லாம் போடி இதெல்லாம் எடுத்து கொடுத்துருவீங்களா இல்லை வேணும்னா இல்லை அப்படியே கொடுக்கணும்?
ஆனால் கொம்பா கேட்கணும், கொம்பை கொடுப்பேன்.
ஆ வே
கொம்பு வேணும்னா கொம்பு எடுத்து நாம் சுட்டு கொடுத்துருவோம்.
ஸோ நம்ம சொல்கிறது ஆ இல்லை நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க, இந்த புதுசாக நம்ம கொம்பு சுட்டு ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும்ன்ட்டு.
கொம்பை சுட்டுட்டு மூணு இன்ஜெக்ஷன் போடுவோம். ஒரு பென்சிலு, ஒரு டெராம்சின், ஒரு பினாமில். ஏன்னா அதாவது தீனி தின்றதுக்கு பினாமில், அந்த வலிக்கு வந்து டெராம்சின், புண்ணு ஆத்துறதுக்கு பென்சில் இன்ஜெக்ஷன்.
ஆ ஆ எந்த ப்ராப்ளம் வராதுன்றீங்க.
இல்லை இங்கே நம்ம போட்டுருவோம். டாக்டர் செய்ய முடியாது, நம்ம செஞ்சு கொடுத்துருவோம்.
சரி சரி சரிண்ணா. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
அப்படி என்ன ப்ராப்ளம்னா நான் ஏற்றுக்குவேன்.
சரி சரிண்ணா. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
நான் இருபத்தி ஆறு ரூபா சொன்னேன்,
இருபத்தி கடைசியாக எவ்வளோ வந்தால் கொடுக்குற மாதிரிண்ணா?
ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருந்தேன்.
இருபத்தி ரெண்டு ரூபா தான் கொடுத்துருவீங்க. இப்போ மார்க்கெட் விலை எப்படிண்ணா கம்மியாக இருக்கா இல்லை கொஞ்சம்
மார்க்கெட்டும் பொருளுக்கு தகுந்த மாதிரி இருக்குண்ணா.
பொருளுக்கு அந்த மாதிரி இருக்குது?
தரமான பொருள், தரமான விலை. ம்
ஆ சரி சரிண்ணா. இதெல்லாம் இப்போ எத்தனை மாதம் கரெக்டாக ஆகும் இது?
எல்லாமே பாய ஒன்றரை வருஷம் போட்டுனது.
இது ஒன்றரை வருஷம் குட்டி தான். சரி, இன்னும் எத்தனை ஆகும்ண்ணா சனிக்கு வரணும்ண்ணா?
இன்னும் நாலு மாதம் போகும்.
இன்னும் நாலு மாதம். எல்லாத்துக்கும் குளித்து வச்சிருக்கா இல்லை எல்லாம் ரொம்ப ஏதாவது தெரியுது?
இல்லை குளிச்சு இப்போ மழைக்கிறத கொஞ்சம் சாப்பிடுதுங்குது, சாப்பிடாதுங்குது.
நாளைக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக தெரியுன்றீங்க குளித்து வச்சா.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரி சரி. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குளித்து வந்து வைக்காததான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்களா அப்படி எடுத்து பாருங்க. இன்னும் நாளைக்கெல்லாம் குளித்து வச்சு பெரிய பெரிய கிடாரிங்களை வந்து தெரியும் மார்க்கெட்டில். இது சரியாக தான் இருக்குண்ணா உடம்பெல்லாம். இது என்னன்னா ஹெச்எப்.
ஆனால் இது எச்சப்பண்ணா. ஆமாண்ணா.
இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும்ண்ணா?
இது ஒன்றரை வருஷம் குட்டிண்ணா.
ஒன்றரை வருஷம் குட்டி. இது சுழியெல்லாம் இதுக்கெல்லாம் நான் கரெக்டாக இருக்குண்ணா?
துளி சட்டை சொல்லிதாண்ணா.
சண்டை சுழி தான். ஸோ இருக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சுழி தான், சுழி சுத்தத்தோட இருக்குது. ஏன்னா பழைய பொடி என்னன்னா பழைய பொடி.
பழையபடி பழையபடி.
ஸோ கொம்பு வந்து கிடையாது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இந்த கிடாரியெல்லாம்?
ஆனால் முப்பத்தி ஆறு விலை சொன்னேன்.
முப்பத்தி ஆறு. இதுக்கும் அதுக்கும் ஏன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
இது சைஸு கொஞ்சம் பெருசு சைஸ், மீடியம் சைஸ், சின்ன சைஸ்.
மீடியம் சைஸு. சரி சரிண்ணா. எவ்வளோ வந்தால் கொடுக்குற மாதிரிங்கண்ணா அதெல்லாம்?
ஒரு முப்பது ரூபா மணி வந்து கொடுத்துருவா.
முப்பது ரூபாய்க்கு முன்ன பண்ண வந்து கொடுக்குறேங்க. இது பல்லு பண்ண இன்னும் எத்தனை மாதம் ஆகணும்?
பல்லு போடனா இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
இன்னும் ஒரு வருஷம் ஆகும். சரி சரிண்ணா. இதெல்லாம் சனையில் விற்றா எவ்வளோண்ணா போகும்? இப்
சனையில் வந்து ஒரு ஒரு ரூபாய் மாடு நீ வளர்க்குறத பொறுத்து.
இப்போ நார்மல் இருக்க ரேட்டுக்கு எவ்வளோ போகும்ண்ணா?
இப்போ நார்மல் விற்கிறது எண்பத்தஞ்சு தொண்ணூறு.
எண்பத்தஞ்சு தொண்ணூறு. சரி சரி சரிண்ணா.
எப்படி
அடுத்துண்ணா இதுனா இது என்ன?
இது ஆல் பிளாக் ஓசை குட்டிண்ணா.
ஆலா பிளாக் ஒர்ஷன் குட்டி.
ஓசை குட்டி. ஆமாம்
ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி சேர்ந்துருக்கு, காலில் மட்டும் ஒயிட் சேர்ந்துருக்கு.
ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும்ண்ணா கிடாரி?
இது எல்லாமே பன்னெண்டு மாதம் பதிமூணு மாதம்.
பன்னெண்டு பதிமூணு மாதம். சரி சரிண்ணா. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இந்த கிடாரி?
ஆனால் இது வந்து இருபத்தாறு சொன்ன விலை.
விலை இருபத்தி ஆறு சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ வந்தால் கொடுக்குற மாதிரிண்ணா?
இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபா
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஸோ இந்த கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வந்தால் கொடுக்குற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க தான்.
அடுத்தனா இதுங்கெல்லாம் தான் இதெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது இந்த கிடாரிங்கெல்லாம் பார்த்தீங்களா. ஸோ இது என்ன அப்படின்னா ஜெர்சேஷன்.
இது ஜெர்சோஸ் தான். ஆல்பா கோசன் குட்டி.
ஆ இதெல்லாம் எத்தனை மாதம்?
வெயிலுக்கு மழைக்கெல்லாம் தாங்கான குட்டி.
எல்லா கிளைமேட்டும் தாங்குமாண்ணா?
தாங்கும்.
சரி சரிண்ணா.
கரவலுக்கான மாடு.
கரவலை இதெல்லாம் எவ்வளோ கிடைக்கும் பால்? இது எவ்வளோ எடுத்துங்களா?
முத கணக்கு பாஞ்சு லிட்டர் குறைய மாட்டணும்.
பதினஞ்சு வரும்ன்றீங்க.
ஆமாம்.
சரி சரிண்ணா. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இப்போ?
அதெல்லாம் இருபத்தி ஏழு சொன்னேன்.
இருபத்தி ஏழு சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ வந்தால் கொடுக்குற மாதிரிங்கண்ணா?
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுத்துருவான்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வந்தால் கொடுத்துட்ற மாதிரி. சரி சரிண்ணா. ஏன்னா கொம்பெல்லாம் இதெல்லாம் பெரிய கொம்பாக இருக்குது.
கொம்பு சில பேர் கேட்டாங்க, தஞ்சாவூருக்கு கொம்பு கேட்டா அப்படியே, அதனால் அது கொம்பை வச்சுருக்கேன்.
ஆ அவங்க அவங்க கேட்டிருக்காங்க ஆல்ரெடி.
ஆமாம், கேட்டுருக்காரு. நாளைக்கு வரும் அப்படியே.
சரி சரி. ஆ ஆ சரி சரி சரிண்ணா.
முன்ன கொடுத்துருக்கேன்.
இதுங்கெல்லாம் மூணுமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இதுங்கெல்லாம் கேட்டு பார்ப்போம். இதுவெல்லாம் என்ன சின்ன கிடாரியாக இருக்குன்னா இதுனா
ஆனால் இருபத்தி நாலு ரூபா விலை சொன்னேன்.
இருபத்தி நாலு சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ வந்தால் கொடுக்கலாண்ணா?
இருபது ரூபாய் மூணு மணி கொடுத்துருவான்.
இருபது ரூபாய்க்கு முன்ன பண்ண வந்தால் கொடுத்துடலாம். இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகுண்ணா கிடாரிங்க?
இது வந்து ஒரு பத்து வருஷம் குட்டி.
பத்து மாதம் குட்டி தான். சரி சரிண்ணா. இதெல்லாம் இந்த கறவைக்கெல்லாம் இதில் எவ்வளோ கிடைக்கலாம்? இந்த மாதிரி கலரில் கறவைக்கு நல்லா இருக்கும்.
கரவல் நல்லா வரணும். அது
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய கிடாரிங்க. இதுங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் பருவத்துக்கு வர ஸ்டேஜ்லேயே வரைக்கும் இது இருக்குது. சொல்லுங்கண்ணா, இது என்ன பிரீட்னா?
இது ஜெர்மன் ஹெச்எப் ரெண்டு மிஸ் ஆகிங்களா?
ஜெர்மன் ஹெச்எப் பிராண்டு மிக்சிங் தான்.
ஹெச்எப் ரெண்டு
இது என்ன பெரிய கிடாரிக்கு பல்லு வச்சிருக்கா?
இல்லை வைக்கல, இன்னும் ஆறு மாதம் பல்லு வைக்க.
இன்னும் ஆறு மாதம் ஆகும். இதெல்லாம் கறவைக்கெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்?
கறவைக்கெல்லாம் முத கணக்கு பதினாறு பதினேழு வரணும்.
பதினாறு பதினேழு வருன்றீங்க.
ரெண்டாவது கணக்கு இருபது லிட்டர் மேலே வரும்.
நல்லா கா கை காலெல்லாம் நல்லா ஊட்டமாக இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் கிடாரின்றீங்க.
ஆமாண்ணா.
சரி சரி சரிண்ணா. எவ்வளோ வந்தால் கொடுக்கலாண்ணா இதெல்லாம்?
ஆனால் ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபா கொடுத்துருவேன்.
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வந்தால் கொடுத்துடலாம். சரி சரி சரி. அடுத்து இந்த கிடாரினா இது என்ன பல்லு வச்சிருக்கா?
இல்லைண்ணா பள்ளிக்கு இது பள்ளிக்கு ஆறு மாதம் ஆகுண்ணா.
இது இன்னும் ஆறு மாதம் ஆகும்.
ஆமாண்ணா.
இது எத்த இப்போ எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இதெல்லாம்?
இது முப்பத்தி ரெண்டு விலை சொல்லணுண்ணா.
முப்பத்தி ரெண்டு சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ வந்தால் கொடுக்கலாண்ணா?
ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு கொடுத்துருவேண்ணா.
இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வந்தால் கொடுத்துருவீங்க.
இருபத்தி ரெண்டு கொடுத்துருவோம். ஏன்னா அது கொடுத்த மாடு கொஞ்சம்
சரி சரி சரிண்ணா. இதெல்லாம் சரி வரணும் எத்தனை மாதம் ஆகணும் எடுத்துக்கோ?
இன்னும் ரெண்டு ஒரு மூணு மாதம் ஓட்டு விட்டுருணும்.
இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்துடும். நீங்கள் ரெகுலராக வாங்குவீங்களாண்ணா இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம்?
ஆமாண்ணா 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 ரெண்டு ஆமாண்ணா.
ரெகுலராக வாங்குவீங்க. இப்போ நாளைக்கு வந்து எந்த மார்க்கெட்டுக்கு நான் போவீங்க?
நாளைக்கு காரியமங்கலம்
காரியமங்கலம். ஸோ காரியமங்கலத்துக்கு போனாலே பார்க்கலாம், இல்லை வீட்டுக்கிட்ட வந்தாலே பார்க்கலாம்.
பார்க்கலாம், எல்லாத்தையும் கொடுக்கலாம்.
எப்போ ரெகுலராக இருக்குமாண்ணா?
எப்போ எனி டைம் நம்ம கொண்டு போயிடலாம்.
சரி சரி சரிண்ணா. ஸோ உங்களுக்கு வந்து வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா வாரமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி கிடாரிங்க வந்து கிடைக்கும். ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிடாரிங்கெலாம் வந்து இருக்குது. நாளைக்கு வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போகும். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆனாலும் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடாரிங்க வந்து இறக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ கான்டாக்ட் பண்ண சொன்னீங்களா உங்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி ஒரு கிடாரிங்க வந்து வாங்கி தருவாங்க. ஸோ நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து இருக்குது. மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ வீட்டுக்கிட்ட வந்தாலும் சரி, இல்லை மார்க்கெட்டுக்கு வந்தாலும் சரி.